ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பது நான்கு. ஆவியானவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை மீட்டதற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் செய்த எங்களுக்கு நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்கள் மீது கொண்டுள்ள இரக்கத்திற்காகவும் அன்பிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. திருச்சபையில் உள்ள அனைத்து புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு எல்லா தேவைகளையும் சந்தித்து என்றும் எப்போதும் நாங்கள் நிறைவாக இருப்பதற்காக நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். குறிப்பாக இன்றைய நாளில் தகப்பனை பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே உற்ற துணையாளராக இருந்து அவர்கள் மென்மேலும் வாழ்க்கையில் உயர்வதற்கான எல்லா வசதிகளையும் ஆண்டவரே நீரே பெற்றுக் கொடுத்தருளும் அப்பா. இவரை வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளம் பெண்களையும் இளைஞர்களுக்கும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அவருடைய எதிர்காலம் ஒரு வளமான எதிர்காலமாக இருக்கும்படியாக செய்தருளும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை துணையை கொடுத்து இயேசுவே திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, குழந்தைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் இயேசுவே நிறைய அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எல்லா ஆபத்திலும் விபத்துகளிலும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். உம்முடைய சட்டையின் கீழ் மறைத்துக் கொள்ளும் இயேசுவே. ஆண்டவரே, சிறு வயதிலிருந்தே தகப்பனே உம்மை போல் அவர்கள் கீழ்ப்படிந்து இயேசுவே பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, குறிப்பாக பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஞான ஞாபக சக்தியை கொடுத்து இயேசுவே அவர்களுடைய ஆண்டவரே பொது தேர்வை அவர்கள் சந்திப்பதற்குடைய எல்லா ஆண்டவரே சக்தியை கொடுத்தருளும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் படித்து ஆண்டவரே அவர்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் கற்கின்றதை அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே என்றும் எப்போதும் ஆண்டவரே வளமான வாழ்க்கை அவர்களுக்கு பெற்று கொடுத்தருளும். அவரை பயப்படுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு பயம் என்பதை நீக்கி தகப்பனே ஆண்டவரே நீர் கூடவே இருக்கின்றீர் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே அவர்களை நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும்.
ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கடன் பிரச்சனைகளாலும் வீட்டில் சமாதானமே இன்றி ஒவ்வொரு நாளும் சண்டை சத்துருளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பத்திற்கு உண்மையான விடுதலையை கொடுத்து இயேசுவே, இந்த குடும்பத்திற்கு உண்மையான சமாதானம் பிறக்கும்படியாக செய்தருளும். இவை தான் தோன்றியாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பிள்ளைகளுக்கு தகப்பனை நீரே நல்ல ஒரு அறிவை புகட்டி தகப்பனை பெற்றோருக்கும் ஒரு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு தகப்பனே, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு குழந்தை வரத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவரை தருணத்திலே உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகின்றோம். அன்பு தகப்பனை, வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு வீடு கட்டுவதற்கான எல்லா தேவைகளையும் நீரே பெற்று கொடுத்தருளும். ஆண்டவரை, திக்கற்றவர்களாக வறியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மகனை மகளையும் ஆசீர்வதித்து தகப்பனே நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களுடைய அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் நிறைய ஆசீர்வதித்தருளும் அப்பா. குறிப்பாக இயேசுவே, புற்றுநோயினால் ஒவ்வொரு நாளும் அவரை கவலையோடும் கண்ணீரோடும் இவரை யாருமே இல்லையே பார்ப்பதற்கு என்று அவரை பண கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தகப்பனே ஆண்டவரே அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுக்கு இருக்கின்ற நோய்களை ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை கொடுத்தரலும் அப்பா. ஆண்டவரே நீரே அவர்களுக்கு ஆண்டவரை தாங்குகின்ற சக்தியை கொடுத்தரலும். உம்முடைய பாடுகளில் அவர்கள் மகிழ்ச்சியோடு ஏற்பதற்கு நல்ல ஒரு மனதை ஆண்டவரை நீரே கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக தகப்பனே உம்முடைய கரத்தை தொட்டு அவர்களை அவர் குணப்படுத்திடலாம். நீர் ஆண்டவரே நீர் நினைத்தால் போதும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே அவர்களை நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்கப்பா. ஆண்டவரே எங்களையே முழுமையாக உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை முழுமையாக ஆண்டவரே நாங்கள் உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அவரை தொட்டு குணப்படுத்தி எப்போதுமே கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தலாம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.